இறைவன் இருக்கிறானாங்கிற தலைப்புல விவாதம் பண்ணும்போது போது இறைவன் அழிவானான்ற தலைப்புல அவன் கேட்கிறான் இருக்கிறாங்கிறது அது மட்டும் தான் பேசுவோம் அழிவானாங்கிறது வேற விஷயம் அப்படின்னு தெளிவா சொல்லிவிட்டு அதே நின்று கேட்டான் இறைவனை பத்தி இறைவன் இருந்தால் ஏன் சைக்கிளை பூட்டி வச்சுட்டு வர்றீங்க கேட்டான் இது தலைப்பு கிடையாது இறைவன் இருக்கிறானா இல்லை அதுக்கு அறிவு என்ன சொல்லுது தலைப்பிலுக்குள்ள அழகா நிறுவி விட்டு இதுக்கும் பதில் சொன்னோம் எப்படி சொன்னோம் குரான் இறைவேதமாங்கிற தலைப்புல அது அல்லாவுடைய வேதம் என்று நிறுவனம் அதுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு திணறினார்கள் நாங்க குரான படிக்காம வந்துட்டோம் என்றார்கள் அந்த குரான்ல இறைவேதம் நிரூபிச்சிட்டோம்ல அதுல இறைவன் அழிய மாட்டான் இருக்கு முடிஞ்சு வாய் திறக்க முடியல அப்ப அழிய மாட்டான் என்பதையும் நாங்க நிறுவி இருக்கிறோம் ரெண்டு தலைப்பையும் படிச்சிருந்தீங்கன்னா நிறுவனம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்க ஒரு தலைப்பு மட்டும் படிச்ச தலைப்புக்கு உட்பட்ட விஷயங்களை சொல்லுவோம் நம்ம டைவெர்ட் பண்றதுக்கு வேற பக்கம் எடுத்தாங்கன்னா இருக்கிறாங்க நிறுவி முடிச்சிருவோம் அழிவானா அப்ப நீங்க கூட்டிட்டு வர்றீங்க தவக்கல் எல்லாத்தையும் கிண்டல் பண்ண அந்த தலைப்பு அது சொல்லியே இருக்க மாட்டோம் நீங்க பாத்தீங்கன்னா இறைவன் இருக்கிறானாங்கிற ஒரே இதுல நாங்க போய் நிரூபித்தான் இருக்கிறோம் அதே நேரத்தில் இறைவன் அழிய மாட்டாங்கிறது காட்டிட்டோம் சரி நாங்க கேட்கிறேன் இறைவன் ஒளியா இருந்தாலும் அழிஞ்சிருவான் அதுக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க அவன் ரெண்டையும் சொன்னான் இறைவன் உருவமா இருந்தாலும் அழிஞ்சிருவான் ஒளியா இருந்தாலும் அழிஞ்சிருவான் அதுக்கு என்ன செய்ய போறீங்க ஒளிந்தாலும் அழியும் சயின்டிபிக்கா அதையும் நீங்க பார்க்க வேண்டி இருக்கிறது அதனால நாத்திகள் நாங்க தெளிவா எடுத்துக்கொள்றோமோ அது சரின்னு தெரிஞ்சாதான் நாங்க களத்தில் இறங்குவோம் மாட்டிக்கிட்டு முழிக்க மாட்டோம் கரெக்டான முறையில் நாங்கள் அடிச்சு என்ன செய்வோம் அது ஓடி ஒழிகிற அளவுக்கு மூணு தலைப்பையும் படிச்சு பாருங்க அப்ப தெரியும் அடுத்து என்னன்னு கேட்டா சில கேள்வி கேட்கறாங்க தற்கொலை செஞ்சவனுக்கு நிரந்தரம் நரகம் சொல்கிறார்கள் அப்படின்னு இதை இத நான் சொன்னா ரசூர்லா சொன்னாங்களா ரசூல் செல்லா செல்லாம் சொன்னாங்களா நான் என்ன சொன்னாங்க விவரமா எடுத்து வைக்கணும் நாங்க அப்படி சொல்லி இருந்தா ரசூல்லாவுடைய ஹரிசை எடுத்து போட்டு சொல்லி இருக்கிறோமா நாங்களா சொல்லி இருக்கிறோமா அதை நீங்க வைக்கிறீங்க நாங்க இதை எங்க சைட்ல எடுத்து வைக்கிறதா நாங்களே அதை வைப்போம் நீங்க எங்கள் மீது குற்றஞ்சாட்டு வச்சீங்கன்னா நீங்க என்ன செய்யணும் நிரந்தர நரகம்னு சொல்லி நாங்களா சுயமா சொன்னோமா அல்லது ரசூல்லா எதுவும் சொல்லி நாங்க சொன்னோமா அதை எங்க இருந்து பாத்தீங்களோ அங்கிருந்து எடுத்த ஆதாரத்தோடு என்ன செய்யணும் இந்த சபையில போடணும் அதே மாதிரி வந்து இந்த முசாபகா விஷயம் இருக்குல்ல நேத்து சொன்ன தோரணை என்னங்க நேத்து சொன்ன டைப் என்ன ஆ கிறிஸ்துவ கலாச்சாரத்தை கொண்டு போய் அப்படி அது என்னமோ பயங்கர அப்படி சொல்லிவிட்டு ரெண்டும் கூட பிரச்சனை இல்ல ஒண்ணும் மட்டும் சொல்றீங்கள அப்படின்னு ஒரு சின்ன மேட்டர் மாதிரி ஆகிட்டாங்க பெரிய பயங்கரமான ஒரு விஷயமாக உங்கள்கிட்ட பேசிவிட்டு விட்டு உங்க நிலைய சொல்லுங்க எடுத்து சொன்னா என்ன செய்யல சொல்ல முடியல சரி ஒரு கையில மட்டும் சொன்னான்னு சொன்னா அவன் கிறிஸ்துவ கலாச்சாரத்தை பின்பற்றினா நீங்க அவளியாக்கள் அவளியா நினைக்கிற அப்துல் கார் ஜீலான வலது கையால் செய்ய வேண்டிய காரியங்கள் சொல்லிட்டு உன்னிமையு என்ன செய்ய சாப்பிடுறது குடிக்கிறது அப்ப அவரும் கிறிஸ்தவ கலாச்சாரத்துக்கு போயிட்டான்னு சொல்லிடுங்க அப்புறம் பேசுவோம் சரியா அவர் அது ஆதாரத்துக்கு நான் சொல்லல அவரும் கிறிஸ்தவ கலாச்சாரம் தான் சொல்றாரு வலது கையால் செய்ய வேண்டிய காரியங்கள் சொல்லிவிட்டு இடது கை வந்து பல தப்பானது ஏற்பட்ட கொண்டு ஒருத்த கையில் கொண்டு வைக்கிறீங்க அந்த அடிப்படை தான் அதனால வலது கையை தான் வைக்கணும் வலது கையை தான் செய்யணும் என்று அவரும் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி இருக்காங்க அடிக்கடி நவீன் நவீன்னு சொல்லிட்டு இருந்தீங்க போன தலைப்புல அவரை தான் சொல்றாரு வலது கையெல்லாம் செய்யணும் அப்ப இடது கையில உள்ள தப்பு தவறுகள்லாம் ஈடுபடக்கூடிய அந்த கையை கொண்டே என்ன செய்யக்கூடாது கையில கொண்டே தேய்ச்சி விட்டு வந்துடக்கூடாது வலது கைக்கு வலது கை அது அதான் கரெக்ட் அதனால வந்து நீங்க அதுல ஏதாவது சொன்னீங்கன்னா என்ன செய்யுங்க அப்புறமே பாத்துக்கிருவோம் அடுத்து என்னன்னு கேட்டா இந்த சகாபாக்கள் விஷயத்த மறுபடியும் எடுக்கிறீங்க சகாபாக்கள் விஷயத்துல உங்களால் அந்த அந்த ஹரிசு உங்களுக்கு படிக்க முடியுதா என்ன செய்யணும் ஹதீஸ்ல இல்லாத உங்க கருத்து உங்க அபிப்பிராயம் அப்படிலாம் சொன்னீங்கல என்ன கருத்து என்ன அபிப்பிராயம் என்ன மூலத்துல இருக்கு நான் என்ன மொழி பெயர்த்திருக்கேன் நீங்க எல்லாம் சொல்லணும் எழுதியவருக்கு தெரியாதா நம்ம ரெண்டு பேருக்கும் விவாதம் பண்ணிட்டு இருக்கிறோம் மக்களுக்கு விவாதம் பண்றோம் எழுதியவருக்கு தெரிஞ்சானு கேட்கிறேன் வாசிங்க வாசிச்சா அதே பதில் சொல்லும் தானே கேட்கிறேன் இல்லாட்டி அதை கண்டுக்கிற ஓடுவேன் அப்புறம் வாசிக்க எப்ப ஒருத்தன் சொல்லுகிறானோ பின்னாடி விஷயம் இருக்கிறது அவங்க வாசிக்கல புத்தகத்தை படிச்சுக்கிறது நபி தோழர்களும் நமது நிலையும் அந்த கருத்தை நீங்க சந்தேகத்துக்கெல்லாமே ஏத்துக்கிறீங்க அதுல சொல்லி இருக்கணும் ஒரு ஹதீச சொல்லி இருக்கணும்னா இந்த ஹதீச இப்படி சொல்லி இருக்கிறாங்க இது அர்த்தம் தப்பு அப்படி தான் ஒருத்தர் வாதம் வைக்கணும் எனக்கு தெரியும் அடிப்படையில் இப்படி வாதம் வைக்கிறது அப்புறம் நாங்க ரெண்டு ரூம்ல உட்காந்து பேசிட்டு போயிருவோமே அனைவருக்கும் தெரிவதற்காக பேசக்கூடிய விவாதமாக இருந்தால் எனக்கு தெரியும் வைத்து பேசக்கூடாது உங்க எல்லாருக்கும் முன்னால் எடுத்து போட்டு என்னை டேமேஜ் பண்ணணும் அது அவருடைய கடமை நான் செஞ்ச தப்புன்னு உங்க மத்திய நிரூபிக்கணும் எனக்கு மத்தியில் நிரூபிச்சுட்டாருன்னா நான் மரத்தில் என்ன பண்ணுவாரு அதனால என்ன செய்யணும் அது முழுசார வாசிக்கணும் எந்த ஹதீஸ் தப்பா அர்த்தம் செய்யப்பட்டிருக்கு மூலத்தில் என்ன இருக்கிறது எந்த இடத்துல நான் மிஸ்டேக் பண்ணணும் எந்த வகையில நீங்க கரெக்டா செஞ்சிருக்கிறீங்கன்றத நிரூபிக்காம நீங்களா போட்டு வரைய மட்டும் வாசி விட்டு போனீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த ஹதீஸ் என்னங்கிறது எனக்கு தெரியும் நீங்க மக்கள்கிட்ட வைக்கணும் அதுக்கப்புறம் இந்த கோவில் தான் கேட்கறன்னு சொன்ன மாருங்க அது பயங்கரமான இப்போ தான் சொல்ற கிண்டலுக்கு சொல்லலையே வாங்க சத்தத்தை கல்லு முள்ளுலாம் கேட்கும்னா கோயிலும் தான் கேட்கும்ங்கிறேன் அல்லட சாட்சி சொல்லுங்க யாருல்ல கோயிலுக்கும் இவன் செய்யற வழிபாட்டுக்கு என்ன சம்பந்தம் அந்த கல்லு அது ஒரு கல்லு கேட்கும் கண்டிப்பா சாட்சி சொல்லும் எல்லா எல்லாமே கல்லு முள்ளு அனைத்தும் சாட்சி சொல்லும்னா இது இல்லேண்டு வராத வரைக்கும் அதுவும் தான் சாட்சி சொல்லும் இந்த பாங்கு சத்தம் எதிரெல்லாம் படுகிறதோ அதெல்லாம் வந்து யாரெல்லாம் இவன் பாங்கு சொன்னான் என்று சாட்சி சொல்லணும்னு சொல்லும் அதிசயம் கிண்டலுக்கு நான் நம்பில சொல்றேன் நெசமா நம்பி சொல்றேன் எடக்கு முடக்கா கேட்கல நிஜமாகத்தான் சொல்கிறேன் எல்லாம் தான் சாட்சி சொல்லும் கல் நம்ம பாங்க சொல்ற அது அல்ல உடைய ரசூல் சொல்லிட்டாங்க அப்புறமேல அறிவு அறிவை கொண்டு கிரிட்டிக்கல் கேள்வி எல்லாம் வேலை கிடையாது ரசூல் சொல்லா சொல்லிட்டாங்களா கேட்குமா சாட்சி சொல்லுமா ஆமா சொல்லும் முடிஞ்சு போச்சு டாபிக் அது கிண்டலுக்கு சொன்னது கிடையாது அதே மாதிரி இவங்க எல்லாம் கோயில் வழிபாட்டுக்காரங்க கோயில் நுழைவு தவறு இல்லைன்ட்டாங்க அதுலயும் பின்னாடி பார்வையிடுவதற்காக போட்டு என்னென்ன மாதிரிலாம் சேருக்கு பண்றான் என்னென்ன மாதிரிலாம் தப்பு பண்றான் அதை சொல்வதற்காக போலாண்டு வழிபாட்டு போலாண்டு இருக்குது அதுல அதுலயே படிச்சாங்க அப்படி எந்த ஒரு டேஞ்சரான டேஞ்சரானதுல முழுசா கூட படிங்க கூட படிச்சு என்ன எந்த ஆதாரத்துல அதை சொல்றோம் ஒரு விஷயத்த சொன்னா ஆதாரத்தோட சொல்லி இருப்போம்ல அதுக்கு ஆதாரம் சொல்லி இருக்கிறோம் பின்னாடி உள்ள ஆதாரத்தோட சேர்த்து படிச்சு இந்த ஆதாரத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஆர்குமெண்ட் பண்ணணுமே தவிர ஒத்த ஒத்த வரியை மட்டும் படிச்சு ஆர்குமெண்ட் பண்ற என்ன நியாயம் அதை நம்ம சொல்லிருக்கோம் அதுக்கடுத்து வந்து உருவ வழிபாடு உருவ வழிபாடு கடைசியில் மூத்தாக்கி அனுப்பணும் போன தலைப்புல செத்து சுனா பாப்போ நீங்க பதிலே சொல்ல முடியல இறைவனுக்கு உருவம் இருக்குதுங்கிறது அவ்வளவு சந்தேகத்துக்கு நிரூபிச்சோம் ஒளின்னு சொன்னா கூட அது கூட ஒரு மெட்டீரியல் தான் ஒளியில கூட புரோட்டான் போன்ற பொருள்கள்லாம் இருக்கிறது என்று அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஒளின்னு சொன்னா கூட இப்போ ஒளியை நீங்க வணங்குறீங்கன்னுட்டு ஆயிரும் உருவத்தை வணங்குறீங்க இப்படி அர்த்தம் செஞ்சீர்களேயானால் ஒளியை வணங்குறீங்கன்னு ஆயிருமே ஒலி கூட அழியும்டா அவன் சொல்லிப்பிட்டான திக்காக்காரன் கூட சொல்லிப்பட்டானே சயின்டிஃபிக்காக கூட அது ஒரு பொருள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்ப நீங்க நீங்கள் ஒளின்னு தானே சொன்னீங்க ஒளியின்றால் டேஞ்சர் வருமே ஒளியின்றால் போல எதுவும் இல்லை இவ்வளவு தெளிவாக நிரூபிக்கப்பட்டு ஊருக்கு ஒரு ரெண்டு நாள் புறான்னு சொல்லி ஒரு ஆதாரம் உருவம் இல்லைன்னு சொல்லி வாசனை கூப்பிட்டு இந்த தலைப்பிலையும் நீங்க தான் கூப்பிடுங்க முசிறி தலைப்பு தலைப்பையும் முசிரிக்காக்குற தலைப்பு நாங்கள் தேர்ந்தெடுக்கல இது நீங்க இதைத்தான் விவாதிக்கணும்னு பிடிவாதம் முடிச்சு கூப்பிட்டு வந்தீங்க நாங்க முசிறிக்கு நிரூபிச்சிருக்கிறோம் உங்களால் ஒண்ணு கூட நிரூபிக்க முடியல சும்மா சில உதாரணங்களை அரை குறைய துண்டு துண்டா எடுத்து கேட்குறீங்களே தவிர ஒண்ணு கூட உங்களால் நிறுவ முடியவில்லை அதனால இறைவனுக்கு உருவம் இருக்குன்னு எல்லா ஒரு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களா அவ்வளவுதான் கற்பனையில் இந்த உருவத்தை நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் தக்மீர் கட்டணும் அப்படியே கண்ணுங்க அது மூக்கலாம் வச்சு அதெல்லாம் கிடையாது அல் அது நமக்கு தெரியாது மருமையெல்லாம் பார்ப்போம் இருக்குன்னு சொன்ன நம்புவோம் அதுக்கு கற்பனை கொடுக்க கூடாது எப்படி வரைய கூடாதுன்னு சொல்றோமோ கற்பனையும் செய்யாதே அப்படிதான் நாங்க சொல்றோம் நான் கற்பனையில் இறைவனை கொண்டு வர மாட்டோம் கண்டிப்பா வரமாட்டோம் அல்லாஹுடைய ஆற்றலை தான் நாங்க நினைப்போம் ஆனால் அல்லாஹ் உருவத்தோடு தான் இருக்கிறான் மறுமையில் நம்ம பார்ப்போம் கண்டிப்பா பார்ப்போம் அந்த இன்பம் கிடைக்கும் அது எந்த டவுட்டும் கிடையாது அப்படிதான் நாங்க நம்புறோம் அப்புறம் நாங்க இல்லைன்னு தெளிவா சொல்லிருக்கோம் நீங்களா கற்பனை பண்ண என்ன அர்த்தம் அது ஒரு விஷயம் அடுத்து வந்து என்னன்னு கேட்டா இவ தலைப்பு என்ன இல்லைங்கிறத தலைப்புன்னு இருக்கிறான் அதான் தலைப்பு நீங்க முசிரிக்கா இல்லையாங்கிறத தலைப்பு இப்ப நீங்கள் இறைவன் அல்லாதவர்கள் வந்து இறைவனை போல கேட்பார்கள் சொல்றீங்க நான் சொல்றேன் இல்ல இல்ல எல்லை இருக்கு பொய்யா நீங்க சொல்றீங்க எல்லையை காட்டிட்டீங்கன்னா நீங்க சொல்ற உண்மை ஆகிவிடும் எல்லை இல்லை என்று சொன்னா நீங்க எல்லாவோட இடத்துல வச்சுதான் கேட்கறீங்க நிறுவனம் ஆயிடுச்சு தலைப்பு வந்துருச்சு நீங்க சிறுக்கு செய்திகள் என்பது என்ன செஞ்சு செல்ல தெளிவா நிறுவனம் ஆகிவிட்டது அப்ப அந்த எல்லையை சொல்றதுல தான் நீங்கள் பொய் சொல்கிறீர்களா இந்த சபையில் தப்பித்துக் கொள்வதற்காக நழுவுகிறீர்களா அதான் அளவுகோல் உங்களால் எல்லையை சொல்ல முடியாவிட்டால் மாதிரி கேட்கிறார்கள் என்பதுதான் உங்கள் நம்பிக்கை அதுல கடுகளவும் சந்தேகம் கிடையாது அதனால் நீங்க வைக்கிற சிரிக்கு தான் நிச்சயமாக மறுமையில் மாட்டிக்கொள்வீர்கள் என்று நாங்க நாங்கள் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம் அடுத்து என்னன்னு கேட்டா அப்புறம் முக்கியமா இறுதியாக நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம் இதுதான் என்னுடைய இந்த தலைப்புல கடைசி உரை அவனை போல் எதுவும் இல்லை அவன் கேட்பவன் பார்ப்பவன் அவன மாதிரி கேட்கிறாங்க பாக்குறாங்க யார பத்தி நினைச்சாலும் அப்பட்டமான சிறுக்கு அப்படித்தான் ஷேக் அப்துல்லா ஜமாலி நினைக்கிறார் அவருடைய கொள்கை அதுதான் அதுக்கு பதில் அவர் சொல்ல முடியவில்லை அன்பானவர்களே நம்ம எத்தனையோ விஷயங்களை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில நம்ம சொன்னோம் அவங்க திரும்ப திரும்ப சம்பந்தமே இல்லாத ஒரு வார்த்தை வச்சுட்டு இருக்காங்க செய்வது சிறுக்கு என்பதற்கு ஒரு தெளிவான ஆதாரமாக இந்த இருக்கு வசனம் இதன் அடிப்படையில் இந்த அடிப்படையில் சிரிக்கு செய்றீங்க ஒரு ஆதாரத்தை கூட இருந்து இதுவரைக்கும் தரல என்ன சொன்னாங்க எல்லோரும் சொல்வதை ஒருவர் கேட்பது என்பது அந்த மட்டும் சொந்தம் நீங்க எப்படி மத்தவங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க